வணக்கம் கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சனி பகவான் மகர ராசி விட்டு தனது மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசிக்கு பயிற்சியாகிறார் இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன வரைக்கும் ஒரு ஓடு சில காலம் பிரிவோடு சில காலம் என தத்தளித்துக் கொண்டிருந்தவங்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது குறிப்பா குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் மாணவ மாணவிகள் விவசாய துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் இதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் மகர ராசியில் சஞ்சரித்த சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி பங்குனி பதினைந்தாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு அதாவது அவருடைய மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசிக்கு மாறினார் மீண்டும் ஜூன் மாதம் வக்ரகதியில் மகர ராசி நோக்கி சென்று அங்கு வக்ரகதி பெற்று தனுசராசியினுடைய பலன்களை வாரி வழங்கி கொண்டிருந்தார் இதே இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி தமிழ் மாதமான ஐப்பசி ஆறாம் தேதி வக்ர நிவர்த்தி பெற்று மகர ராசியில் சஞ்சரித்தார் இப்போது வக்ர நிவர்த்தி பெற்று மகர ராசியில் சென்றரிக்கும் சனி பகவான் டிசம்பர் இருபதாம் தேதி எனது மற்றொரு ஆட்சி வீடான கும்பராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாரு ராகு ராகுகேது ஆகிய இரு சாயா நிழல் கிரகங்களை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் சதா சூரியனை வலம் வந்து கொண்டிருக்கிறது இவற்றிலும் சந்திரன் மட்டும் பூமியை வலம் வந்து கொண்டு பூமியுடன் சூரியனையும் சுற்றி கொண்டே இருக்கிறது பூமி தன்னை சுற்றி கொள்வதால் தான் இரவும் பகலும் நிகழ்கிறது பருவங்களும் மாறிக்கொண்டே இருக்கின்றன சூரியனை சுற்றி நீள்வட்ட பாதையில் வளம் வரும் கிரகங்களில் சந்திரனே அதிக வேகம் உடையவர் குறைந்த வேகத்தில் சுற்றுபவர் சனி பகவான் தான் சனிக்கு மந்தன் என்ற பெயரும் உண்டு காசி திருத்தலத்தில் பரம பவித்திரமான கங்கை நதியின் கோதார் காட் ஸ்தான கட்டத்தில் சிவபெருமானை மனதில் நிறுத்தி தவம் செய்து அதன் பயனாக நவகிரகங்களில் ஒருவராகி ஈஸ்வர பட்டமும் பெற்று திகழ்பவர் சனீஸ்வரர் இப்படிப்பட்ட சனீஸ்வரவர் ஒவ்வொருவருடைய ஜனனகால ஜாதகத்திலும் மனித பிரவியின் மிக முக்கிய அம்சமான ஆயுள் ஆரோக்கியம் ஜீவனம் மரணம் ஆகிய நான்கிற்கும் காரகத்துவம் வாய்ந்தவர் சனி பகவான் சனி பகவானுக்கு துலாம் இவரது உச்ச வீடு மேஷம் நீச்ச வீடு மகரம் கும்பம் ஆட்சி வீடுகளாகும் துலாம் ராசியில் சஞ்சரிக்கும் போது அளவற்ற சுபவளத்தை பெறுகிறார் ஜனன கால ஜாதகத்தில் சனி சுபவலம் பெற்றிருந்தால் நீண்ட ஆயுளும் நல்ல உடல் ஆரோக்கியமும் செல்வாக்கு மிகுந்த உயர் பதவியும் கிடைக்கும் ராசியில் சனி இருப்பேன் சாதிக்கும் உறுதியான அஞ்சா நெஞ்சம் கொண்டவர்களாக திகழ்வார்கள் இப்படிப்பட்ட சனீஸ்வரருக்கு பகை கிரகங்களுடன் நீச்ச கிரகங்களுடனும் என்ன மாதிரியான பந்தங்கள் உண்டு என்று பார்க்கும்போது ஜாதகத்தில் சனி பகவான் குறைந்திருந்தாலும் பகை கிரகங்களுடன் சேர்ந்து ராசியில் இருந்தாலும் வறுமை பிணி வீழ்பளி பீண் பழி அவமரியாதை ஸ்திரத்தன்மையின்மை சதா அலைந்து கொண்டே இருக்கும் உத்தியோகம் அல்லது தொழில் அமைதல் எத்தனை கடுமையாக உழைத்தாலும் திருப்தியடையாத எஜமானர் அற்ப ஆயுள் ஆகிய அனுபவங்கள் ஏற்படும் கலத்திரஸ்தானத்தில் சனி செவ்வாய் ராகு சேர்ந்திருப்பின் சதா சண்டை போடும் கணவன் மனைவி அமைவார் தரம் உயர்ந்தா அல்லது தாழ்ந்தா என்பதை நிர்ணயிக்கும் பொறுப்பு ஜீவனஸ்தானத்திற்கு ஏற்படும் சனியினுடைய ஆதிக்கத்தை பொறுத்தே அமையும் சில கிரக சேர்க்கை அமைந்திருப்பின் இயற்கைக்கு ஆறான மரணம் சம்பவிக்கும் கொடுப்பதில் மிகவும் தாராளமனமுடையவர் சனி பகவான் அதே போன்று முற்பிறவித்தவர்களுக்கு மறுபிறவியில் மிக கடுமையான தண்டனையை கொடுப்பதும் இவர் மட்டுமே பாதகத்தில் லக்னத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை லக்னமான வைத்து சனி பகவான் சுபபலம் தோஷம் ஆகியவற்றை கணித்து பார்த்தால் சனி பகவான் ஏற்படவிருக்கும் நன்மை தீமைகளை துல்லியமாக அறிந்து கொள்ளலாம் சனி பகவான் ஒருவருடைய ஜென்ம ராசி மற்றும் ஜென்ம ராசியிலிருந்து நான்கு எட்டு பனிரெண்டாம் இடங்களில் குரு பகவான் வரும்போது தசாபுக்திகள் அடிப்படையில் சிறப்புகளை ஏற்படுத்துவார் அவற்றின் முறையே ஜென்மசனி அர்த்தாஷ்டக சனி அஷ்டமசனி விரயசனி என கூறுகின்றது மிக பழமையான ஜோதின நூல்கள் இக்கட்ட இக்காலகட்டங்களில் குடும்பத்திலும் தொழில் வியாபாரம் உத்தியோகம் ஆகியவற்றிலும் உடல் நலிலும் பாதிப்பு ஏற்படும் ஜென்ம ராசியிலிருந்து மூன்று ஆறு பதினொன்னாம் இடங்களுக்கு வரும்போது பலவற்ற நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு குரு பகவானுடன் சேர்ந்திருந்தாலும் அவரால் பார்க்கப்பட்டாலும் சனி தோஷம் குறையும் திருநள்ளாறு திருக்கொல்லிக்காடு நவத்ருபதி ஆகிய சனிதோஷ பரிகார தலங்களாகும் சனி பகவானை பற்றிய சில தவறான கருத்துகளும் உண்டு சனி என்றாலே அவர் கொடியவர் இரக்கமற்றவர் கேடு பலன்கள் மட்டுமே அளிப்பவர் என்ற முற்றிலும் தவறான கருத்துக்கள் காலம் காலமாக மக்களிடையே நிலவி வருது இத்தகைய கருத்துக்களுக்கு எந்தவித ஆதாரமும் கிடையாது அந்த பலனை தருவதால் அத்தகைய எண்ணம் மக்களிடையே உருவாகி இருக்குது இவை முற்றிலும் இது போன்ற கோல்சாரத்தில் ஏழரை காலம் வரும்போது பலர் அதன் விளைவுகளை கற்பனை செய்து கொண்டு நடுங்குகின்றனர் நமது முற்பருவி செயல்களின் தான் சனி உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் பலன்களை வழங்குகின்றன தங்களுடைய இச்சையாக இதையும் செய்வதில்லை செய்யவும் முடியாது மேலும் ஒரு சில தசாபக்திகள் கோல்சார நிலைகள் தவிர பெரும்பாலான அனைத்து சனிதோஷங்களுக்கும் ஏற்ற எளிமையான ஆனால் சக்திவாய்ந்த பரிகாரங்களும் உள்ளன வாழ்க்கையில் நேர்மை ஒழுக்கம் நமக்கு கிடைத்ததே போதும் என்ற மனப்பான்மை ஏழை எளியோர் மற்றும் வாயில்லா பிராணிகளிடம் கருணை பிற பெண்களை தாயாகவும் உடன் பிறந்த சகோதரிகளாகவும் பார்க்கும் உத்தம குணமாகிய நற்பலன்கள் கொண்டவர்களுக்கு சனி பகவானுடைய பூர்ண கருணையும் நீண்ட ஆயுளும் நோயில்லா உடல் நலனும் உள்ள குறையாது செல்வமும் அமையும் என கூறுகிறது சனி பகவானுடைய சஞ்சார நிலை இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சனி பகவான் மகர ராசியை விட்டு கும்பராசிக்கு பயிற்சியாகிறாரு இதன் காரணமாக ராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கன்னிராசியினருக்கு ரூணரோக சத்ரஸ்தானமாகி கும்பராசிக்கு மாறுவது மிக நல்ல ஒரு கிரகம் மாறுதல் என்று தாங்க சொல்ல வேண்டும் மன நிம்மதியை பாதித்து வந்த பல குடும்ப பிரச்சனைகள் இனி நல்லபடியாகவே தீர இருக்குதுங்க அதனால மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடித்து நிம்மதி பெற வழிபெறக்குங்க அதே மாதிரி சென்ற காலகட்டங்கள்ல குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த ஒற்றுமை குறைவு இனி இருக்காதுங்க குடும்பத்தில் ஒற்றுமை நிறைந்திருக்குங்க பூர்வீக சொத்து பிரிவினை சம்பந்தமாக நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகம் தீர்ப்பு கிடைப்பதற்கான உங்களுக்கு தரிசனம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்குதுங்க கண்ணிராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்க இருக்குதுங்க வேலைக்கு முயற்சிக்கும் கண்ணிராசி இளைஞர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குது இந்த வேலை உங்களுடைய மனதிற்கு மிகவும் பிடித்த வேலையாக அமைய இருக்குதுங்க கன்னிராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தவரைக்கும் சனி பகவானுடைய உபராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரம் மிகவும் அனுகூலமாக மாற இருக்குதுங்க விற்பனமையும் லாபமும் அதிகரிக்க இருக்குதுங்க புதிய முதலீடுகள்ல நீங்க துணிந்து ஈடுபடலாங்க ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு இதிகப்பட்ட முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க வெளிநாடுகளில் இருந்து வேண்டிய வாக்குகள் கிடைக்க இருப்பதால லாபம் நிறைந்த ஒரு காலகட்டம் கன்னிராசினருக்கு இந்த சனி பகவானுடைய கும்பராசி சஞ்சாரம் வரைக்கும் பல நன்மைகள் அளிக்க இருக்குதுங்க சனி பகவான் தொழில் காரகரான சனி பகவான் அனுகூலமான நிலைக்கு மாறி இருப்பதால இந்த துறை மீண்டும் புத்துயிர் பெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது அரசியல் துறையினரை பொறுத்தவரைக்கும் சனி நட்பு கிரகமாகுங்க அதனால் கன்னிராசியில் பிறந்துள்ள அரசியல் துறையினர் அனைவருக்குமே வரவிருக்கும் இந்த காலகட்டம் அமோகமான முன்னேற்றத்தையும் செல்வாக்கையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு தருணமா அமை இருக்குங்க மாணவ மாணவியர்களை பொறுத்தவரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது கல்விக்கு அதிபதியான புதன் சனிக்கு நட்பு கிரகமாக விளங்குவதால மேலும் பல நன்மைகள் கிடைக்க கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க சீராசனியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கணுமோ சனிக்கிழமை தூரம் தவறாமல் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு சென்று அங்குள்ள தீபத்தில் சிறிது எள்ளனை சேர்த்து வந்தால் போதுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்